இன்று தலைதந்தை முதற்கனி சித்தர் திருவடிகளை வணங்கி உங்கள் அன்பன் Korkai Sivamaniயின் அன்பான வணக்கம். சிவய நம என்பது மத மந்திரம் கிடையாது. சிவய நம என்பது மூச்சு காற்றை சீர் செய்யும் தமிழ் ஐந்தெழுத்து உச்சரிப்பு ஆகும். ஒரு நாளைக்கு 21,600 முறை நாம் மூச்சு காற்றை இழுத்து சுவாசிக்கிறோம். இந்த காற்றினுடைய அளவை எவ்வளோக்கு எவ்வளவு குறைக்கின்றோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நமக்கு ஆயுள் விருத்தி கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாக நாம் வாழலாம். அதை பழந்தமிழர்கள் ஆய்வு செய்து இந்த தமிழ் எழுத்தை பயிற்சி செய்யும் பொழுது சிவய நம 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 என்று நாம் கூறும் பொழுது நமக்கு மூச்சு காற்றை குறைக்கும். ஆகவே இதை செய்வதனால் நமக்கு ஆரோக்கியம் என்பதோட ஆயுளும் விருத்தியாகி உலக மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். இந்த உச்சரிப்பை வெளியில் கேட்கும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய மக்களும் நன்மை செய்யக்கூடிய மனிதநேயத்தோடு வாழ்வார்கள். ஆகவே சிவய நம மத மந்திரம்.